Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
tnpsc தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். tnpsc புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அலகு ஏழில் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழறிஞரான முடியரசன் அவர்களை பற்றிய குறிப்புகளை மிகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். முடியரசன் அவர்களின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரைராஜ் அல்லது துரைராசு என்பது தான் அவருடைய இயற்பெயர். tnpsc யில் இயற்பெயர் சம்பந்தமான கேள்விகள் நிச்சயம் இடம்பெறும். இப்போ முடியரசன் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னா துரைராஜ் அல்லது துரைராசு என்பது தான். இவருடைய பெற்றோருடைய பெயர் பாருங்க, சுப்பராயலு மற்றும் சீதாலட்சுமி. சுப்பராயலு மற்றும் சீதாலட்சுமி இணையருக்கு மகனாக பிறந்தவர் தான் துரைராசு. பிறந்த இடம் பெரியகுளம், தேனி மாவட்டம். இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிறந்திருக்கிறார். மற்றும் டிசம்பர் மூன்றாம் தேதி டிசம்பர் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மறைந்திருக்கிறார். இவர் வாழ்ந்த காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை என்று அறியப்படுகிறது. இவருடைய பட்டங்கள், இவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பட்டங்களை பாருங்க. கவியரசு என்று அழைக்கப்படுகிறார். கவியரசு என்பது கண்ணதாசன் மட்டுமா என்றால் கிடையாது. கவியரசு என்பது முடியரசன் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற பட்டம்தான். இந்த பட்டத்தை அளித்தவர் யார்னா குன்றக்குடி அடிகளார் அவர்கள்தான் இந்த பட்டத்தை அவருக்கு அளித்திருக்கிறார். அந்த பட்டத்தை அவர் அளித்த இடம் பரம்பு மலையில் நடைபெற்ற பொன்விழாவில்தான் அளித்தார். மேலும் திராவிட நாட்டின் வானம்பாடி பல முறை tnpsc யில் கேட்கப்பட்ட கேள்வி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யார்னா முடியரசன் தான். அவரை திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைத்தவர் பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தலைமுறையில் தோன்றிய மாபெரும் கவி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன் அவர்கள். பாரதிதாசன் அவர்களால் எனது மூத்த வழித்தோன்றல் என போற்றப்பட்டிருக்கிறார். பாரதிதாசன் அவர்கள் முடியரசனை எவ்வாறு அழைத்திருக்கிறார்னா எனது மூத்த வழித்தோன்றல் என்று அழைத்திருக்கிறார். இவருடைய சிறப்பு பெயரிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சடங்குகளை மறுத்த கவிஞர். இவருடைய சிறப்பு பெயர்களை மிகவும் பிடித்தமான ஒரு பெயர் இதுதான் எனக்கு, சடங்குகளை மறுத்த கவிஞர். ஏன்னா இவருடைய மறைவின் போதும் எச்சடங்குகளும் வேண்டாம் என்று வலியுறுத்தி அவ்வாறே நிறைவேற செய்தவர் முடியரசன் அவர்கள். நம் அனைவருமே தற்போதைய காலகட்டத்தில் இறைவனை வழிபடுகிறோமா என்பதை விட சடங்குகளை போற்றி பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
அந்த சடங்குகளை மறுத்த கவிஞராக முடியரசன் அவர்கள் திகழ்கிறார். இவருடைய சிறப்புகள்லாம் என்னென்னு பாருங்க. தமிழை தாயாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும் காதலியாகவும் மகனாகவும் நினைத்து பாடிய கவிஞர் யாருன்னா முடியரசன் அவர்கள்தான். தந்தை பெரியாரிடமும் பேரறிஞர் அண்ணாவிடமும் நெருங்கி பழகிய கவிஞர் முடியரசன். தந்தை பெரியாரோடு நெருங்கி பழகியதன் காரணமாகத்தான் பகுத்தறிவுமிக்க கவிதைகளை எழுதியிருக்கிறார், சடங்குகளை மறுத்திருக்கிறார். மேலும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். சடங்குகளை மறுத்த கவிஞராகவும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட கவிஞராகவும் முடியரசன் திகழ்கிறார். பெரியாரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர், பாரதிதாசனின் முற்போக்கு எண்ணங்களை ஏற்று பாடியவர். இத்தனை சிறப்புகளை உடையவர்தான் கவியரசு முடியரசன் அவர்கள். பாரதிதாசனை தன் தந்தை என்றும் தமிழ் தந்தை என்றும் பாடியவர் முடியரசன் அவர்கள். பாரதிதாசன் என்ன சொல்றாரு? எனது மூத்த வழித்தோன்றல் என்று முடியரசனை குறிப்பிடுகிறார். முடியரசன் பாரதிதாசனை தன்னுடைய தந்தை என்றும் தமிழின் தந்தை என்றும் போற்றி பாடியிருக்கிறார். இவருடைய பணி, இவர் என்னென்ன பணி செய்திருக்கிறார்னா, முதல் முதலாக மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக இவர் பணிபுரிந்திருக்கிறார். இது tnpsc யில் கேட்கப்பட்ட கேள்வி. மேலும் காரைக்குடி பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். இவை எல்லாமே இவரை பற்றிய அடிப்படையான தகவல்கள். அடுத்தது இவர் இயற்றிய நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக். இவர் இயற்றிய நூல்கள் பாருங்க. வீரகாவியம். இந்த வீரகாவியம் நூல் ஏன் இவ்வளவு முக்கியமான நூல்னா, தமிழ் வளர்ச்சி கழகத்தின் பரிசினை பெற்ற நூல் எதுனா இதுதான். எப்பொழுதுமே ஒரு தமிழறிஞரை பற்றி, ஒரு தமிழ் சான்றோரை பற்றி நீங்கள் படிக்கிறீங்கன்னா அவர் இயற்றிய நூல்கள் பல நூல்கள் இருக்கும். எல்லா நூல்களையும் படிப்பதை விட அந்த நூல்களில் பரிசினை பெற்ற நூல், சிறப்பு வாய்ந்த நூல், இந்த நூல்களை பார்த்தா கண்டிப்பாக அதுதான் கேள்வியாக இடம்பெறும். எனவே வீரகாவியம் என்பது இவருடைய நூல்களில் ஒன்று. மேலும் தமிழ் வளர்ச்சி கழகத்தின் பரிசினை பெற்ற நூலாகவும் கருதப்படுகிறது. எனவே இதை கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஊன்றுகோல் என்ற நூல் யாரை பற்றி எழுதப்பட்ட நூல்னா பண்டிதமணி கதிரேச செட்டியார் குறித்து எழுதப்பட்ட நூல் ஊன்றுகோல். அடுத்தது பூங்குடி. பூங்கொடி என்ற நூல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நூல். ஏன்னா மணிமேகலை காப்பியத்தின் போக்கினை போன்றே எழுதப்பட்டது எதுனா பூங்கொடி தான். அது மட்டும் இல்லாம தமிழ் தேசிய போராட்ட வரலாற்றின் வீறுநடையை பாடும் தமிழ் தேசிய காப்பியம் எதுனா பூங்கொடி தான். இப்போ மணிமேகலை காப்பியத்தின் சாயல்ல எழுதப்பட்டது.
தமிழ் தேசிய போராட்ட வரலாற்றின் வீறுநடையை பாடிய தேசிய காப்பியமாக கருதப்படுகிறது. மேலும் தமிழக அரசின் பரிசினை பெற்ற நூலாகவும் பூங்கொடி காவியம் இருக்கிறது. பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. எப்படி வீரகாவியம் என்ற நூல் மிக மிக முக்கியமான ஒரு படைப்போ அதுபோல பூங்கொடி என்ற காவியமும் மிக மிக முக்கியமான ஒரு படைப்பு. அடுத்தது முடியரசன் கவிதைகள் என்பது இவருடைய கவிதைகளின் தொகுப்பு. அதனை தொகுத்து வெளியிட்டவர் யார்னா தமிழறிஞர் தமிழண்ணல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். மேலும் புதியதொரு விதி செய்வோம் என்ற நூல் தமிழனின் பெருமை பேசும் நூலாக அறியப்படுகிறது. முடியரசன் அவர்களுடைய புதியதொரு விதி செய்வோம் என்ற நூல் தமிழனின் பெருமை பேசும் நூலாக அறியப்படுகிறது. முடியரசன் அவர்கள் பகுத்தறிவு கவிதைகளை இயற்றியிருக்கிறார். பல்வேறு மறுமலர்ச்சி பாடல்களை இயற்றியிருக்கிறார். அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னா, சுவை புதிது, பொருள் புதிது, அழியாத சோதிமிக்க நவகவிதை என்று அழைக்கப்படும் அளவிற்கு முடியரசனின் மறுமலர்ச்சி பாடல்கள் சிறப்புமிக்கது. இது அப்படியே tnpscல எப்படி கேட்பாங்கன்னா, சுவை புதிது, பொருள் புதிது, அழியாத சோதிமிக்க நவகவிதை என்று யாருடைய பாடல்கள் அழைக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. முடியரசன் அவர்களின் பாடல்கள் தான் அழைக்கப்படுகிறது. பிற முக்கிய நூல்கள் என்னென்னு பாருங்க. காவியப்பாவை, பாடும் குயில், மனிதனை தேடுகின்றேன், இது நம்ம பாட புத்தகத்திலே இருக்கு. மனிதரை கண்டுகொண்டேன், மனிதரை தேடுகிறேன், மனிதனை கண்டுகொண்டேன் என்பதெல்லாம் இவருடைய பிற மிக முக்கிய நூல்கள். இவர் எக்கோவின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியிருக்கிறார். மேலும் கடித இலக்கியத்தையும் இவர் எழுதியிருக்கிறார். என்னென்ன கடித இலக்கியம் பாருங்க. அன்புள்ள பாண்டியனுக்கு, அன்புள்ள இளவரசனுக்கு ஆகியவை இவருடைய கடித இலக்கியங்கள். அன்புள்ள பாண்டியன், அன்புள்ள இளவரசனுக்கு என்பது இவருடைய கடித இலக்கியங்கள். இவருடைய கவிதைகள் எந்தெந்த இதழ்களில் வெளிவந்திருக்குன்னா, கதிரவன், குயில், போர்வாள், பொன்னி. கதிரவன், குயில் மற்றும் போர்வாள், பொன்னி ஆகிய இதழ்களில் இவருடைய கவிதைகள் வெளிவந்திருக்கிறது. இவ்வளவுதான் இவருடைய நூல்களை பற்றியும் கவிதைகளை பற்றியும் ஆன குறிப்பு. இவருக்கு பல்வேறு விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன விருதுகள்னு பார்த்தீங்கன்னா, மாநில நல்லாசிரியர் விருது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதே விருதை ராதாகிருஷ்ணன் அவர்களும் பெற்றிருப்பார், ஞாபகம் வச்சுங்க. மாநில நல்லாசிரியர் விருது. பாவேந்தர் விருது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மேலும் கலைஞர் விருது, கலைஞர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. அதே வருடம் தமிழக அரசின் கலை மாமணி விருதும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மாநில நல்லாசிரியர் விருது, பாவேந்தர் விருது, கவிஞர் விருது, மேலும் கலைமாமணி விருது ஆகியவை இவர் பெற்ற விருதுகளாகும். மேலும் கூற்றுகள் பாருங்க. இவரை பற்றிய கூற்றுகள் பல்வேறு கூற்றுகள் இருக்கு. புத்தகத்தில் ஆங்காங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எல்லாமே தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். கூற்றுகள் பாருங்க. எனது மூத்த வழித்தோன்றல் முடியரசனே.
என்று கூறியவர் யாரு? பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன். என்ன சொல்றாரு பாருங்க, எனது மூத்த வழித்தோன்றல் முடியரசனே, எனக்கு பிறகு கவிஞன் முடியரசன் என்று தன்னுடைய இருக்கையை முடியரசன் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். அடுத்தது உவமைக் கவிஞர் சுரதா இவரை பற்றி என்ன சொல்றார்னா, வளையாத முடியரசன் வைரத்தூண்தான், வளமார்ந்த பெரியாரின் கொள்கை வாழ்தான் என்று உவமித்து குறிப்பிட்டிருக்கிறார் உவமை கவிஞர் சுப்புரத்தின தாசன். பெரியாரோடு இவர் நெருங்கி பழகிய வாய்ப்பு இவருக்கு இருந்திருக்கிறது. பெரியார் அவர்கள் இவரை பற்றி என்ன சொல்றார்னா, கவிஞர் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டு பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் என்று கூறியவர் தந்தை பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள். இவ்வளவு சிறப்புக்குரியவர் முடியரசன் அவர்கள். ஆனால் அவருடைய மனசுல தணியாத ஆசைகள் பல இருந்திருக்கிறது. அதுல மிக முக்கியமான தணியாத ஆசை எதுனா, வீட்டிலும் விழாக்களிலும் கடைகளிலும் ஏன் அனைத்திலும் தமிழ் கொலு வீற்றிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். எந்த சடங்கா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது தமிழ் வழியில்தான் நடைபெற வேண்டும் என்ற தணியாத ஆசை கொண்டவர் முடியரசன் அவர்கள். இப்போது நடக்கக்கூடிய திருமண சடங்குகளில் தமிழ் இடம்பெற்றிருக்கா என்றால் இல்லை, சமஸ்கிருதம்தான் இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் கூட அவருடைய ஆசை தமிழகத்தில், இந்த தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்படவே இல்லை என்பதுதான் மிக வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா பல்வேறு சடங்குகளில் இன்றைக்கும் தமிழ் அல்லாமல் சமஸ்கிருதம் தான் ஓங்கி ஒலிக்கிறது. அடுத்தது பாருங்க, தமிழின் இயல்பான நடவடிக்கைகளான திருமணம், இறப்பு சடங்கு, இறை வழிபாடு ஆகிய எல்லாவற்றிலும் பிற மொழி நுழைவு கண்டு கொதித்து அவை அனைத்தும் தமிழிலேயே நடைபெற வேண்டும் என்று தணியாத ஆசை கொண்டவர் நம்முடைய முடியரசன் அவர்கள். அவருடைய வரிகள் என்ன குறிப்பிடுது பாருங்க, மணவினையில் தமிழுண்டா, பயின்றவர் தம்முள் வாய்ப்பேச்சில்தான் தமிழுண்டா, மாண்ட பின்னர் பிணவனையில் தமிழுண்டா என்று குறிப்பிடுகிறார். மணம் புரிகின்ற திருமண சடங்குகள்ல தமிழ் இருக்கிறதா? யோசித்து பாருங்க, இன்றைக்கும் இல்லை. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு ஆங்கில வழி கல்வி பயிலுகின்ற குழந்தைகளின் வாயில்தான் தமிழ் இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அல்லது தமிழன் இறந்த பின்பு அவனுடைய இறப்பு நிகழ்வுகளில் தான் தமிழ் இருக்கிறதா? அதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் ஒவ்வொரு தமிழரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரும் வாழ்ந்திருக்கிறார். எனவேதான் அவருடைய தணியாத ஆசையாக அனைத்து சடங்குகளிலும் தமிழ் இருக்க வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார்னா, நாட்டு பண்ணிலேயும் தமிழ் இருக்க வேண்டும் என்று மிகப்பெரிய சிந்தனை கொண்டிருக்கிறார். இன்று நம்முடைய நாட்டுப்பண்ணில் தமிழ் இருக்கிறதா? தமிழில் எழுதப்படவில்லை. ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்னா, நம்முடைய நாட்டுப்பண்ணும் தமிழிலேயே இருக்க வேண்டும் என்று எழுதி அவருடைய காவியப்பாவை என்ற கவிதை நூலில் நாட்டுப்பண் என்று போற்றக்கூடிய அளவில் ஒரு கவிதையே எழுதியிருக்கிறார். அவ்வளவு எழுச்சிமிக்க கவிதை பாருங்க. உயிர் உடல் பொருள் திருநாடென்னும் நினைவே ஓங்கிட வேண்டுவம் நாமே, துஞ்சாத நின்று குலையாமல் இந்நாட்டை தோழமை கொண்டு உலகாழ்வோம். நெஞ்சு கெடாவகை உரமாய் நின்றால் நிற்பவர் எதிரில் உளரோ, படைபலம் நாமே பாரீர் தடைகளை நீக்கிட வாரீர். நாமே தமிழுலகாழ்வோம் புகழ்வளர் நம் உயிர் தாயக நினைவே போற்றுவம் போற்றுவம் நாமே நலமே மிகவே பெறவே பல பல நலமிகவே என்று பாடி முடித்திருக்கிறார். இந்த பாடல் தமிழ்நாட்டு பண் என்று போற்றுதலுக்கு உரியதாக அறியப்படுகிறது. எல்லா சமய சடங்குகளிலும் தமிழே வீற்றிருக்க வேண்டும், தமிழே கொலுகொண்டு வீற்றிருக்க வேண்டும் என்று தனியாத ஆசை கொண்டவர் கவியரசு முடியரசன் அவர்கள். இப்போ இவரை பற்றிய குறிப்புகள் இவ்வளவுதான். இவர் எழுதிய பாடல்கள் நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் பல இடங்களில் காணப்படுகிறது. அந்த வரிகளை பார்த்துட்டா இவரை பற்றிய முழு குறிப்பு முடிந்துவிடும். பாருங்க, பள்ளி புத்தக வரிகளில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது யார் கவிஞன் என்ற தலைப்பில் தான். கவிஞன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்று இலக்கணம் வகுத்து அதற்கு கவிதை எழுதியிருக்கிறார் முடியரசன் அவர்கள். என்னென்ன சொல்றாரு பாருங்க. காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விழைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன், தேசத்தை தன் இனத்தை தாழ்த்திவிட்டு தேட்டையிடப் பாடுபவன் கவிஞன் அல்லன், மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன், இப்படியெல்லாம் இருப்பவன் கவிஞன் அல்ல என்று குறிப்பிட்டு விட்டார். அப்படின்னா யார்தான் கவிஞன்? ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான். யார் ஆட்சியில் இருந்தாலும் கவலை இல்லை, எப்படிப்பட்டவர் ஆட்சி இருந்தாலும் கவலை இல்லை, மக்களின் வாழ்வை மீட்டெடுப்பதற்கு பாடுபவன்தான் கவிஞன். மேலோங்கு கொடுமைகளை காணும்போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்கட்கெல்லாம் தலைவனெனப் பாடுபவன் கவிஞன், அவனே வீரன் என்று ஒரு கவிஞன் என்பவன் யார் அல்ல என்பதையும் ஒரு கவிஞன் என்பவன் யார் என்பதையும் ஒரே கவிதையில் குறிப்பிட்டிருக்கிறார் கவியரசு முடியரசன் அவர்கள். அடுத்தது நானிலம் படைத்தவன் என்ற தலைப்பில் புதியதொரு விதை செய்வோம் என்ற நூலில் இருந்து நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற வரிகளை பாருங்க. மிக எளிமையான வரிகள் தான், படித்தாலே புரிஞ்சிடும். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த தின்தோள் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். திண்மை என்றாலும் வலிமை, அதை மிகுதிப்படுத்துகின்ற சொல்தான் மல்லெடுத்த என்பது. மரம் என்றால் வீரம் என்று பொருள். அப்ப கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை வலிமையால் வீரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன்.
ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான். சமர் என்றால் போர்க்களம் என்று பொருள். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான். சூழும் பனிமலையைச் சுற்றி கொடி பொறித்தான். முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான். தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான் அஞ்சாமை மிக்கவன்தான். இவ்வளவு செய்தவன் கண்டிப்பாக அச்சம் இல்லாதவன்தான். ஆனால் அவன் அச்சப்பட்டு நின்றான். இவ்வளவு பெரிய நானிலத்தை படைத்தவன், ஆழிக்குள் முத்தெடுத்தவன், போர்க்களத்தை கண்டவன், எதற்கும் அஞ்சாதவன் ஒன்றே ஒன்றை மட்டும் கண்டு அஞ்சினான். சான்றோர்கள் எதை செய்யக்கூடாது என்று கூறினார்களோ அதைக் கண்டு மட்டும் அஞ்சி விலக்கி நின்றான் என்று முடித்திருக்கிறார் முடியரசன் அவர்கள். அடுத்தது மனிதனை தேடுகின்றேன் என்ற நூலில் நிலமகளே வெல்வாள் என்ற தலைப்பில் கவிதை எழுதியிருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் இந்த பூமி தாய்க்கு நாம் எவ்வளவெல்லாம் கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை எளிய வரிகளில் வடித்து நமக்கு கொடுத்திருக்கிறார் கவியரசு முடியரசன் அவர்கள். நமக்கென்றே இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம். தலையிடத்து சுமக்கவென மரம் வைத்தோம், மனைகள் கட்ட தூண் வைத்தோம், கல் வைத்தோம், காலும் வைத்தோம், எனக்கென என்றவள் மேல் உமிழுகின்றோம். இரும்பெடுத்து அவள் உடலை அகழுகின்றோம். சுமக்கின்றாள், பொறுக்கின்றாள், பொறுமைசாலி, தொழிலாளி போலிருக்கும் திறமைசாலி. கடல் சுமந்தாள், மலை சுமந்தாள், கான் சுமந்தாள். கான் என்றால் காடு. கடலை சுமந்திருக்கிறாள், மலையை சுமந்திருக்கிறாள், காட்டை சுமந்திருக்கிறாள், கால்நடைகளை சுமந்திருக்கிறாள், மாந்தர் என்ற இந்த உடலை சுமந்திருக்கிறாள். வயல் சுமந்தாள், நதி சுமந்தாள், ஊர் சுமந்தாள், நகர் சுமந்தாள், செடி சுமந்தாள். குடல் சுமந்து பெற்றெடுத்த அண்மையில்லா குலப்பிள்ளை போலாகி நின்றாள். அந்தோ மிடல் சுமந்த அவள் உருத்துச் சினந்து நின்றாள். இவ்வளவு கொடுமைகளை நாம் பூமி தாய்க்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அந்த பூமி தாய் சினம் கொண்டு சினத்து நின்றால் என்ன ஆகும்? யார் வெற்றி பெறுவார்கள்? சமீபத்தில் கூட ஒரு நாட்டில் நிலநடுக்கத்தால் எவ்வளவு பேர் அழிந்தார்கள் என்று நம்ம பார்த்தோம். இப்போ அதுதான் நடக்கும். யார் வெற்றி பெறுவார்கள் என்றால், ஒருவேளை பூமித்தாய் சினந்து நின்றால் பூமித்தாய் மட்டுமே வெற்றி பெறுவாள். அதைத்தான் கூறுகிறாள். அந்தோ மிடல் சுமந்த அவள் உருத்து சினந்து நின்றால் மேலாளர் வாழ்வெங்கே, அவளே வெல்வாள் என்று பூமித்தாயை பற்றி குறிப்பிடுகிறார். அடுத்தது முடியரசன் கவிதைகளில் வரக்கூடிய பாடல் வரிகளை பாருங்க. தாயே உயிரே தமிழே நினை வணங்கும் சேயேன் பிறர்க்கரிய செல்வமே. நீ பெறுவதற்கரிய செல்வம் தமிழ்தான். இந்த உலகத்திலேயே பெறுவதற்கரிய செல்வம். தமிழனாய் பிறப்பதே எவ்வளவு பெரிய பெருமை என்பது இதிலிருந்தே நமக்கு தெரியும். நீயே தலை நின்றாய், இவ்வுலகில் தாழ் பணிந்தேன், நீ இங்கு இல்லை என்றால் இன்பம் எனக்கேது என்று குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் இல்லை என்றால் இன்பம் என்பதே இல்லை என்று குறிப்பிடக்கூடிய வரிகள் தான் இது. அதற்கடுத்து அவருடைய முக்கிய கூற்றுகள் பாருங்க, புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடிய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி என்று நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் இவருடைய கூற்றை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தனை இனிக்கும் பொங்கல் திருநாளாம் என்று பொங்கல் வழிபாடு பற்றி பொங்கல் வழிபாடு பற்றி இவர் எழுதியிருக்கிற வரிகளை கொடுத்திருக்கிறாங்க. மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் என்பது யாருடைய கூற்றுனா முடியரசன் அவர்களின் கூற்றுதான். இவ்வளவுதான் நம்முடைய புத்தகத்துல இருக்கின்ற வரிகள். அடுத்து நம்ம பார்க்க போற வரி எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வரி. ஏன்னா இந்த வரிகள்ல எவ்வளவு எளிமையை கையாண்டிருக்கிறார் பாருங்க. ஒரு தலைவியை பற்றி குறிப்பிடணும், அதை எவ்வளவு எளிமையாக கையாண்டு குறிப்பிட்டிருக்கிறார் பாருங்க. அவள் ஓர் அழகி என் ஆவி கலந்தாள் பல நாள் பழகி. எவ்வளவு எளிமையா இருக்கு பாருங்க. அதாவது திருக்குறள்ல ஒரு குறள் வரும், உயிரோடு உடம்பிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு என்று குறிப்பிடுவார். இந்த உயிருக்கும் உடலுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறதோ அதுதான் எனக்கும் என் தோழிக்குமான நட்பு என்று கூறுவார். அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, the love between me and this lady, the relation between soul and பாடின்னு சொல்லுவாங்க. அதுபோலத்தான் இந்த வரிகளும், அதாவது அவள் ஓர் அழகி என் ஆவி கலந்தாள் பல நாள் பழகி. நான் குறிப்பிட்ட இந்த மூன்று வரிகளிலேயே மிகவும் எளிமையாக அனைவருக்கும் புரியும்படி இருக்கக்கூடிய வரி எதுன்னு கேட்டால் இதுதான் நம்ம சொல்லலாம். அதுபோல பல்வேறு எளிமையான கவிதைகளை எழுதியிருப்பவர் யாருன்னா முடியரசன் அவர்கள். இவ்வளவு சிறப்புகளை கொண்டவர் கவியரசு முடியரசன் அவர்கள். பல்வேறு பட்டங்களை கொண்டவர், பகுத்தறிவு மிக்கவர், சாதிகளை மறுத்தவர், சடங்குகளை மறுத்தவர், பெரியாரோடு அன்பு கொண்டவர், அண்ணாவோடு அன்பு கொண்டவர் என பல்வேறு பிரிவுகளாக இவருடைய வாழ்க்கை விரிந்து பறந்து நிற்கிறது. நம்முடைய தேர்வுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். இந்த தகவல்களை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். இதிலிருந்து தான் tnpscயில் நமக்கு கேள்வி வரும். தெளிவாக நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.